வளர்த்து வந்துள்ளனர். இவை யாவும் சூழல் தூய்மைக்கும் காற்றோட்டத்திற்கும் ஏற்ற வகையில் அமைக்கப்பட்டனவையாகும் என்று துணிய முடிகிறது. பெண்கள் கூந்தலுக்கு அகிர்புரை ஊட்டி உலர வைக்கும் வழக்கத்தை இலக்கியங்கள் பதிவு செய்துள்ளன. இது கூந்தலுக்கு உரியதாக மட்டும் நின்றுவிடவில்லை. கூந்தலுக்கு அகில் புகை ஊட்டும் போது பரவும் நறுமண புகை வீட்டின் உட்புறத்தே உள்ள சிறு சிறு பூச்சிகளை விரட்டிவிடும். நறுமண புகை காற்றை மாசுபடுத்தும் வகையிலும் அமைவதில்லை. இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக, கரிபுற விறகின் ஈம ஒள் அழல், குறுகினும் குறுகுக குறுகாது சென்று விசும்புற நீளினும் நீள்க, களரி பறந்து கள்ளி போகி, ஈம விளக்கின் பேய் மகளிரோடு இம் மஞ்சு படும் முதுகாடு என்று அந்த சுடுகாட்டை பற்றி பல இலக்கியங்கள் இவ்வாறு பதிவு செய்திருக்கின்றன. முதுகாடாகிய சுடுகாட்டை பற்றி குறிப்பிடுகின்றன. இடுகாடுகள் மேகங்களை தொடுகின்ற அளவிற்கு உயரமான மரங்களால் அடர்ந்து சூழப்பட்டிருந்தன. அதனால் பிணம் சுடுதலால் ஏற்படும் வெம்மையும் எழும் புகையும் அந்த இடுகாட்டை கடப்பதற்குள்ளாகவே கரைந்துவிட கரைந்து விடுகின்றது. இது சுற்றுச்சூழல் மாசுபட்டுவிடக் கூடாது என்ற நோக்கில் செய்யப்பட்ட பழந்தமிழர்தம் சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வின் மேம்பாட்டினை அறிவுறுத்துகின்றது. நீர் மிகின் சிறையும் இல்லை, தீ மிகின் மண் உயிர் நிழற்றும் நிழலும் இல்லை, வலி மிகின் வலியும் இல்லை என்ற புறநானூற்றின் பாடல் வழி பழந்தமிழர் பயன் தரும் நீர், தீ, காற்று ஆகியன தமது அளவில் மிகுமானால் மிகுந்த அளவிற்கு அழிவு நேரிடும் என்ற உண்மையை உணர்ந்திருந்தனர். இயற்கையின் ஆற்றலை உணர்ந்திருந்த காரணத்தால் தான் அவர்கள் அவற்றுக்கு கேடு சூழும் செயல்களை மேற்கொள்வதை தவிர்த்துள்ளனர் என்றும் கருத இடமுள்ளது. மரங்களை அழிக்காமை தாவரோடும் தொடர்பு படுத்தப்பட்டு இறைவனுக்கு உரிய வாகனங்களாய், இறைவன் உலா வரும் ஊர்திகளாய், அடையாள கொடிகளாய் கருதப்படும் பறவைகளும் விலங்குகளும் சுற்றுச்சூழலுக்கு முக்கிய அங்கங்கள் என்பதை உணர்ந்து அவற்றை போற்றி பாதுகாத்தனர். தூய்மைக்கு முதலிடம் தந்து சூழல் காரணிகளான நிலம், அதிலுள்ள உயிரினம், பயிரினம், நீர், காற்று, வான் ஆகியவை மாசின்றி விளங்கும் வண்ணம் பழந்தமிழர் தம் வாழ்க்கையை நடத்தினர் என்பதற்கு திருக்குறளும் பல வகையில் சான்று பகர்கின்றது. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் மட்டுமின்றி பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் பழந்தமிழ் பழந்தமிழர் சுற்றுப்புற தூய்மையில் மேம்பட்டிருந்தனர் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை தருகின்றன. ஆசார கோவை என்கின்ற அந்த நூல் சுற்றுப்புற சூழல் நூல் என்று கொள்ளுகின்ற வகையிலேயே அனைத்து பாடல்களும் அமைந்துள்ளன. பல வகையான சுற்றுச்சூழல் தூய்மை பாதுகாப்பு முறைகள் பழந்தமிழரால் பின்பற்றப்பட்டமைக்கு இலக்கிய சான்றுகள் மிகுந்துள்ளன. இவை யாவும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வில் பழந்தமிழர்கள் மேம்பட்டிருந்ததற்கு சிறந்த சான்றுகளாக அமைகின்றன. எத்தனையோ கருத்தரங்கில் கலந்திருந்தாலும் இந்த கருத்தரங்கில் நான் இங்கு இந்த கட்டுரையை வழங்குவதில் பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.
திரு நாகராஜன் அவர்கள் மறைந்து வரும் மரபுசார் பயிர்கள் பற்றி பேசுவார்.
இம் அமர்வின் தலைச்சிறந்த தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, Tamil பேர் ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது என்னுடைய கட்டுரையை உங்கள் முன் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். என்னுடைய கட்டுரையின் தலைப்பு மறைந்து வரும் மரபுசார் பயிர்கள். நவீன உலகில் எத்தனையோ உணவு பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக்கொண்டாலும் நம்முடைய பாரம்பரியமிக்க பயிர்களான மறந்துவிட்டு ஹைபிரிட் என்று சொல்லக்கூடிய கலப்பின, ஆமாங்க இல்லைங்க, ஆமாம் சார், ஆமா ஆமா கலப்பின பயிர் உணவு தானியங்களையே நாம் உட்கொண்டு அதனுடைய கூறுபாடுகளை மறந்து மறந்தும் இழந்தும் வருகின்றோம். அதனுடைய ஒரு பொழிவாக என்னுடைய கட்டுரையை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். மண்ணுலகின் அனைத்து வளங்களையும் பயன்கொண்டு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் தமிழனின் பாரம்பரியம் இன்று கடந்த கால பதிவாகி போனது. Not not flask. No display sir. அறிவியல் யுகத்தின் மிகு வேகத்தில் பயணிக்கும் மனிதனின் பகுத்துண்ணும் பண்பு தோய்ந்தது போலவே வளமிக்க பாரம்பரிய சிறுதானிய பயிர்களான சோளம் என்று சொல்லக்கூடிய சோளம், காக்கா சோளம், குதிரைவாளி, கேழ்வரகு, கொள்ளு, சம்பா நெல், சாமை, திணை, பனிவரகு, வரகு மற்றும் ஊட்டச்சத்து மிகுந்த கீரை வகைகளான இயற்கை கீரை வகைகளான அனைத்தையும் மறந்து மறந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கிள்ளுக்கீரை, கொவைக்கீரை, சிறுகுறிஞ்சா, சுக்காங்கீரை, சோகிக்கீரை, தண்டுக்கீரை, தொய்யாக்கீரை, துயில்கீரை, துருப்புக்கீரை, பசலைக்கீரை, பருப்புக்கீரை, பாச்சொரிக்கீரை, புதினா, புளிச்சக்கீரை, புண்ணாக்கு கீரை, பொத்திக்கீரை, பொன்முசுட்டை, பொடுதலை, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி கீரை, மணலிக்கீரை, முடக்கற்றான் கீரை, முக்கிளிக்கீரை, முசுமுசுக்கை கீரை, முசுட்டை கீரை, வழுக்கை கீரை, வல்லாரைக்கீரை போன்ற இயற்கை கீரை வகைகளை நாம் மறந்து கொண்டு மறந்து வருகின்றோம்.
ப்ளீஸ் கம் ப்ளீஸ் எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் நெல் வகைகள் இருப்பதாக கட்டாக்கில் உள்ள நிறுவனம் இந்தியன் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் தெரிவிக்கிறது. இன்றும் அந்த நிறுவனத்தில் நிறுவனத்தினுடைய மூல வித்துக்கள் இன்றும் நாம் பார்க்கலாம். அழிந்து வரும் நிலையில் உள்ளவற்றை மீட்டுருவாக்கம் செய்வதே அவற்றை எதிர்கால சந்ததியினருக்கு அடையாளப்படுத்துவதற்கும் அவற்றை குறித்த ஆய்வுகளை மேம்படுத்துவதற்கும் இக்கட்டுரை முனைகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் நாட்டில் கடுமையான பஞ்சம் நிலவியது. வேளாண்மை பெருமக்கள் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் நாட்டில் கடுமையான பஞ்சம் நிலவியது. உணவு உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக நவீன அறிவியலின் பயனால் பல புதிய புதிய உத்திகளை வேளாண்மையில் புகுத்தப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட உயிர் உயர் கலப்பின ஒட்டு ரகங்கள் உருவாக்கப்பட்டன. வேளாண்மை பெருமக்கள் அதிக விளைச்சலும் அதிக பணமும் கிடைக்கிறது என்பதால் பழைய இயற்கை வேளாண்மை முறைகளை கைவிட்டு புதிய செயற்கை முறைகளுக்கு மாறிவிட்டனர். இது சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் மனித சுகாதாரத்திற்கும் உகந்ததல்ல. மக்கள் தொகை பெருக்கம், நவீன வேதிப்பொருட்களின் வரவு, செயற்கை உரங்கள் தயாரிப்பு, கலப்பின பயிர்களின் விளைவிப்பு இவைகள்தான் பாரம்பரிய பாரம்பரிய தானியங்களை இழந்ததற்கு காரணங்கள். முன்பு வேளாண்மை கலாச்சாரமாக இருந்தது. இன்று வேளாண்மை தொழிலாக மாறிவிட்டதன் வெளிப்பாடு வெளிப்பாடு இதுவே ஆகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு அரிசி நல்லதல்ல என பெருவாரியான கருத்து நிலவுகிறது. ஆனால் பழைய தீட்டப்படாத மணிச்சம்பா அரிசி அவர்களுக்கு நல்லது. இதுபோன்று நீலன் சம்பா மற்றும் குடி குளையடிச்சான் போன்ற பழைய நெல் நெல் ரகங்கள் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு மிக பிரதான உணவாக தாய்ப்பால் சுரக்க பயன்படுகிறது. பிச்சவாரி என்ற நெல் ரகம் கால்நடைகளுக்கு ஏற்படும் கழிச்சல் நோயை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையது. சீமந்தம் என்ற நெல் ரகம் இனிப்புகள் செய்ய பயன்பட்டது. குறிப்பாக பெண்கள் வளைகாப்பின் பொழுது சீமந்தம் செய்ய பயன்படுத்தினார்கள். இதுபோன்று சம்பா மோசனம், கப்பகர், பிசினி போன்ற நெல் ரகங்கள் மிகவும் ருசியுடன் கூடிய அவல் செய்ய பிளாட்டன் ரைஸ் பயன்படுத்தினார்கள். வைகுண்டம், செம்பாலை போன்ற நெல் ரகங்கள் பொரிகள் செய்ய பயன் பயன்படுத்தினர். உணவாக மட்டும் அல்லாமல் நீலஞ்சம்பா மற்றும் கூழ்வாழை போன்ற ரகங்கள் வீட்டு கூரைகள் வேய்வதற்கு பயன்படுத்தப்பட்டன. மேலும் வரகு என